7 வயதை அடைந்தால் உங்களுடைய குழந்தைகளுக்கு தொழுகையை கொண்டு ஏவுங்கள். கமா காலா அலைஹிஸ்ஸலாம். உங்களுடைய குழந்தைகள் 7 வயதை அடைந்தால் தொழுகையை கொண்டு ஏவுங்கள், 10 வயதை அடைந்தால் தொழுகையை கொண்டு அடியுங்கள், படுக்கையை பிரியுங்கள்ங்கிறாங்க. அந்த படுக்கையை பிரியுங்கிறது வரலை, தொழுகையை கொண்டு ஏவுங்க. 7 வயசை அடைந்தால் தொழுகையை கொண்டு ஏவுங்க, 10 வயசை அடைந்தால் தொழுகையை கொண்டு அடியுங்கிறான். குழந்தைகளை கூட்டிக்கிட்டு பெற்றோர்கள் பள்ளிக்கு வரணும், பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு பள்ளிக்கு வரணும். பள்ளிகளில் பிள்ளைகள் என்ன செய்யும்? தொந்தரவு போடும், சத்தம் போடும், சப்புகளுக்கு இடையில ஓடும், கதிரையை பிடிச்சி இழுக்கும், போட்டு வச்ச ஃபேனை ஓ பண்ணும். சந்தோஷப்படுங்க, உன் பிள்ளைன்னு நினச்சிக்கோ, அவ்வளோதான். சிலர் தொழுது முடிஞ்சோடனே சத்தம் போடுறது, தயவு செய்து இந்த பிள்ளைகளை கூட்டிக்க வராதிங்க, ரொம்ப கஷ்டம், நீ வீட்டில் தொழு, உனக்கு கஷ்டமாக இருந்தால் நீ வீட்டில் தொழு. அப்போ எங்கே கொண்டு போகிறது இந்த பிள்ளைகளை? பன்சலி கொண்டு போய் சொல்கிறீங்களா? எங்கே கொண்டு வர்றது? ஒரு முஸ்லிம் தந்தை அவன் குழந்தையை பள்ளிக்கு தான் கொண்டு வருவான், அது கரைச்சல் படுத்தும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, சஃபிலே சஹாபாக்கள் தொழுது கொண்டிருந்தார்கள், கழுதையை எடுத்துக்கிட்டு சஃபுக்குள்ளால கொண்டு போனேன் நான். தெரியாது, சின்ன வயசு. பெரிய பெரிய சஹாபாக்கள் இருந்தாங்க, எந்த சஹாபி என்னை முறைச்சு பார்க்கலன்றாங்க. சஃபுக்குள்ளால கழுதையை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. வெளியில பெருநாள் தொழுகை சஃபுக்குள்ளால கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, எந்த சஹாபியும் என்னை முறைச்சு பார்க்கலங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்திட்டு இருந்தவர் சின்ன சின்ன சூறாவா அவசரமா ஓதி சலாம் கொடுத்துட்டு சொன்னாங்க, நீண்ட சூறா ஓதத்தான் தக்பீர் கட்டினேன், பெண் பக்கத்தில் இருந்து பெண்கள் பக்கத்திலிருந்து ஒரு குழந்தை அழும் சத்தம் கேட்டது, அதனால தொழுகை சுருக்கிக்கிட்டேன் என்று காரணம் சொன்னார்களே தவிர இதுக்கு மேல பிள்ளையை கொண்டு வராதீங்க என்று எச்சரிக்கலை, கொக்கரிக்கல. நாளை கொண்டாங்க, குழந்தையை கொண்டு வரணும். பிள்ளைகளை வாப்பா கையில் பிடிச்சிக்கிட்டு நல்ல விஷயங்களுக்காக போய் அந்த பிள்ளைகளுக்கு கலாச்சாரத்தை கொடுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர குழந்தையை தோளில் வச்சுக்கிட்டு இமாமத்து செய்தாங்க. சுஜூது செய்யும் போது மட்டும் குழந்தையை கீழே வைக்கிறாங்க. மீண்டும் அடுத்த ரக்காயத்துக்கு போகும்போது கீழே இருந்த குழந்தையை தூக்கி தோலை வச்சுக்கிட்டு எழும்புறாங்க என்றால், ஒரு ஆண் குழந்தையை தோலை வைத்து தொழுது காட்டியிருக்கிறார் என்றால் பெண்கள் எங்கே? பிள்ளைச்சாட்டை சொல்லி தொழுகையை விடக்கூடிய பெண்கள் எங்கே? பிரயாணம் போனால் தொழுகையை காணலை, ஹாஸ்பிட்டலில் ஓட்டில் இருந்தால் தொழுகையை காணலை, டூர் போனால் தொழுகையை காணலை. அப்போ தொழுகை எங்கே? நம்முடைய தொழுகை எங்கே போனாலும் நம்ம கடமையே. பெண்களுக்கு மாதவிலக்கு வந்தால் மட்டும்தான் தொழுகையை விட முடியும், மற்ற நேரங்கள்லாம் தொழுகையை விட முடியாத. அந்த தொழுகை எங்கே? அப்போ பெற்றோர்கள் குழந்தைகளை வச்சுக்கிட்டு தொழுதால், பெற்றோர்கள் குழந்தைகளை வச்சுட்டு இது ஹராம், இது தப்பு, இது பிழை என்கிறத சுட்டி காட்டினால் அந்த குழந்தை நல்லா வரும். அந்த குழந்தை பெற்றோர்களை தான் முடனா எடுக்கும், பெற்றோர்களை தான் நல்லா பார்க்கும்.